தோட்டக்காரனும் குரங்கும் கேள்விகளுக்கான பதில்கள். தோட்டக்காரன் தினமும் என்ன செய்வான்? தோட்டக்காரன் தினமும் செடிகளுக்கு நீர் ஊற்றுவான். டெய்லியுமே என்ன வேலை செய்கிறாங்க அவங்க? செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலையை தான் செய்துட்டு இருக்காங்க. குரங்குகளின் செயலை கண்ட தோட்டக்காரன் ஏன் மகிழ்ச்சி அடைந்தான்? சம்பளம் கொடுக்காமல் தனக்கு உதவி கிடைப்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். கவனிச்சிங்களா? அப்போ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் குரங்குகளுக்கு நம்ம சம்பளம் கொடுக்க போறாங்களா அந்த தோட்டக்காரன்? கிடையாது. அதனால சம்பளமே கொடுக்க தேவையில்ல. தோட்டக்காரன் செய்ய வேண்டிய வேலைகளை அந்த குரங்கு செய்யறதால தோட்டக்காரன் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ சம்பளம் கொடுக்காமல் தனக்கு உதவி கிடைப்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். சந்தைக்கு போன தோட்டக்காரன் குரங்குகள் என்ன செய்யும் என்று எதிர்பார்த்தான்? சந்தைக்கு போன தோட்டக்காரன் குரங்குகள் எல்லா தோட்ட வேலைகளையும் சரியாக செய்துவிடும் என்று எதிர்பார்த்தான். ஏன்னா அந்த குரங்குகள் எல்லாமே என்ன பண்ணுச்சு? தோட்டக்காரன் செய்கிற வேலையை உத்து கவனிச்சு அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய மாதிரியே செஞ்சதால தோட்டக்காரன் என்ன நினைச்சிட்டாங்க? குரங்குகளே எல்லா வேலையும் சரியா பார்த்துரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. குரங்குகள் செடியை பிடுங்கியதால் என்ன நேர்ந்தது? குரங்குகள் செடியை பிடுங்கியதால் வேர் முறிந்து பல செடிகள் வாடிவிட்டன. வேர் முறிந்துன்னா வேர் செத்து போச்சு. பிடுங்கி பிடுங்கி பார்த்தா என்ன ஆகும்? செடியோட வேர் முறிஞ்சிரும், அதனால அது செத்துரும். அதுதான் வாடின அப்படின்னு சொல்லுவோம். செடி வாடி போச்சு அப்படின்னா அது செத்து போச்சு அப்படின்னு அர்த்தம். தோட்டக்காரன் இறுதியில் எதை உணர்ந்தான்? தோட்டக்காரன் குரங்குகளை நம்பியது தன் முட்டாள்தனம் என்பதை இறுதியில் உணர்ந்தான். அப்போ அந்த குரங்கு கிட்ட அந்த வேலையை கொடுக்குறோமே, அது சரியா செய்யுமா அப்படின்றத பத்தி யோசிக்கல தோட்டக்காரன். சம்பளம் கொடுக்காம ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களே தவிர அந்த குரங்கு அந்த வேலையை சரியா செய்யுமா அப்படின்னு அந்த தோட்டக்காரன் யோசிக்கல. அதனாலதான் என்ன பண்றாங்க, குரங்குகளை நம்பியது தன் முட்டாள்தனம் என்பதை இறுதியில் உணர்ந்தான். அவனுக்கு கடைசியா தான் அது புரிஞ்சிச்சு. ஓகே, இந்த பதில்களோட நீங்க எழுதின பதில்களையும் ஒன்றா சேர்த்து வச்சு இது சரியா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.